கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, புதிய மாதம் அக்டோபர் மாதம் முதல் தேதியிலே உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. 9 மாதமாக ஆச்சரியமும் அற்புதமாய் கர்த்தர் உங்களை நடத்தி வந்தார். கர்த்தாதி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திற்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து நான் ஜெபித்த பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு மாபெரும் வாக்குத்தத்தம், உன்னை அதிசயங்களை காணச் செய்வே. எவ்வளவு பெரிய உன்னதமான வாக்குத்தத்தம். மீகா 7:15 வசனத்துல உன்னை அதிசயங்களை காணச் செய்வேன். ஆண்டவருடைய வார்த்தை மாத்திரம் கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் வருங்காலத்திற்கும் அது ஏற்ற வார்த்தை. மனுஷன் சொன்னால் ஒருவேளை கடந்த காலம்தான், இல்லைன்னா நிகழ்காலம்தான், இல்லைன்னா வருங்காலம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் கடந்த காலத்துக்கும் சரியாக இருக்கும், நிகழ்காரியத்திற்கும் சரியாக இருக்கும், வருங்காலத்திற்கும் சரியாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து உன்னை அதிசயங்களை காணச் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய உன்னதமான ஒரு காரியம், அதிசயமான காரியம், எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அது எல்லாம் எந்த மாதத்தில் நடக்க போகுது. எதெல்லாம் நடக்காது அப்படின்னு உலகம் உங்களை பார்த்து நினச்சிச்சோ அதெல்லாம் இந்த மாதத்தில் உலகத்திற்கு முன்பாக கர்த்தர் நடத்தி கொடுப்பான். ஆண்டவராகிய தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறார். எரேமியா 32:27 என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? ஒன்று உண்டோ? அதுக்கு பதில் என்ன தெரியுமா? எரேமியா 32:17 உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா சர்வ வல்லமையுள்ள தேவன், யெகோவா தேவன் செய்ததெல்லாம் அதிசயம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்ததெல்லாம் அதிசயம். ஒரு கேள்வி, உலகம் முழுவதும் செங்கடலை ரெண்டா பழக்க முடியுமா? பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல ஆண்டுகள் ஒர்க் பண்ணாதான் அதில் பாதையே போட முடியும். ஒரே இரவு ரெண்டு புறமும் செங்கடலுடைய தண்ணீர் மதிலா வெட்டாந்தரையில் நடந்து போக முடியாது செய்தார். அதிசயம். ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயம் அதிசயத்தை செய்வார். அது இந்த மாதத்தில் ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவரை எனக்கு ஒரு அதிசயம் செய்திருங்க ஆண்டவரை.
சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பஞ்சாங்க குமரன் அப்படின்னு இயேசுவை அறியாத மதத்திலிருந்த ஒரு சகோதரர், அவர் ஜோசியம், கைரேகை, ஜாதகம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு தோல்வி. அப்பந்தான் அவர் மதுரைக்கு போகிற வழியில் அருப்புக்கோட்டை அந்த பந்தல்குடி என்கிற இடத்துல சாப்பிட நிற்கும் பொழுது ஒரு வசன போர்டு, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அவருக்கு இதெல்லாம் தெரியாது, எனக்கு ஒரு அதிசயம் நடக்கணும்னு சொல்லி அந்த வசன போர்டை வாங்கிக்கிட்டார். இயேசு அவரை தொட்டார். அப்படி வாழ்க்கையில் அதிசயத்தை செய்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அதிசயமான காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. எல்லோரும் நான் சொல்ல சொல்ல ஆமென்னு சொல்லுவீங்களா? இழந்ததை எல்லாம் ஆண்டவர் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகிறார். அதிசயம். நீங்கள் எதிர்பார்த்த நன்மையான காரியங்கள் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது. அதிசயம். உங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் பலனாய் மாறப்போகிறது. அதிசயம். உங்களுடைய பண பிரச்சனைகளை எல்லாம் கர்த்தர் டோட்டலாக மாற்ற போகிறார். அதிசயம். ஆண்டவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. மார்க்கு 10:27, இது மனுஷனால் கூடாதது தான், தேவனால் கூடாதது அல்ல. தேவனால் எல்லாம் கூடும். உங்களால் அல்ல, ஆண்டவரால் எல்லாம் கூடும். இந்த மாதத்தில் அதிசயத்தை எதிர்பாருங்க, அதிசயம் நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த அக்டோபர் மாதம் இவர்களுக்கு ஒரு அதிசயத்தை என் தேவன் செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த மாதத்தில் அதிசயத்தை நீங்கள் காண்பீங்க. அநேக சாட்சிகளை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பா. அதிசயமாக உங்களை நடத்துவா. கர்த்தரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.